வணக்கங்க. இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா, நான் வந்து சமைக்கும்போது இந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் எங்கேருந்து வாங்குறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் முதல்ல எல்லாம் புதுக்கோட்டையிலேருந்து, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து தான் நேரடியாக விவசாயிங்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிட்டு இருந்தேன். அரிசி வகைகள், அவல் வகைகள், அதே மாதிரி துவரம்பருப்பு, மண்கட்டிய துவரம்பருப்பு, பாசிப்பயிறு, இந்த மாதிரி எல்லாமே. கொரோனாவுக்கப்புறம் அது வாங்க முடியாமல் போச்சு. நாங்கள் தமிழ்நாடு வர முடியாதனால கொஞ்ச நாள் அது வந்து விட்டு போச்சு, அப்படியே வாங்காமல் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இங்கே பக்கத்துலேயே மட்டை அரிசி வந்து நமக்கு இயற்கையாக கிடச்சிது ஒருத்தர்கிட்ட, அவர்கிட்ட வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பொள்ளாச்சியில் இந்த கடையில் தாங்க, காணி இயற்கை அங்காடி அப்படிங்கிற கடையில் தான் தொடர்ந்து பொருட்களை வாங்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே இருக்குங்க. ஒற்றை தீட்டல், தூயமல்லி, கிச்சலி சம்பா, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம், கருங்குருவை. அதே மாதிரி சாமரிசி, வரங்கரிசியில் ரெண்டுலேயுமே புழுங்கல் இருக்கும். நான் வந்து புழுங்கல் அரிசி எடுத்துக்குவேன். எனக்கு தூயமல்லியில் ஒற்றை தீட்டல் அரிசி எடுப்பேன். அதுக்கப்புறம் கிச்சலி சம்பா, சிவன் சம்பா ரெண்டுமே எடுப்பேன். தேவையானப்போ நம்ம கருப்பு கவுனியும் காட்டியானம் அந்த அரிசிகளும் எடுத்துக்குவேன். இட்லி அரிசி கூட இங்கே இருக்குது. அதே மாதிரி மண்கட்டிய துவரம்பருப்பு, நமக்கு தேவையான கொள்ளு, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு அந்த மாதிரி பொருட்களும் இருக்குது. நமக்கு தேவையானதை நாம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நமக்கு பொள்ளாச்சி போகிறப்ப எதெல்லாம் தேவையோ அப்போ அந்த கடைக்கு போய் நம்ம வாங்கிக்குவோம். இதில் புதுசாக வாங்கினது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகி சேமியா மட்டும்தான். அதுக்கப்புறம் இங்கே பனம் கற்கண்டு இருக்கும். அதுவும் அப்பப்போ தேவையானப்போ நான் வாங்கிக்குவேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அந்த மாதிரி நம்ம சாம்பார் பொடி எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்ம அதெல்லாம் வீட்டில் பண்ணுறதுனால நம்ம அதெல்லாம் வாங்குறதில்ல. ஸோ தேவையானவங்க வாங்குவாங்க. நிறைய அது வச்சுருப்பாங்க எப்போவுமே. மரச்செக்கில் ஆட்டினா எண்ணெய் வகைகளுமே இங்கே இருக்குது. தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய். நமக்கு வந்து நல்லெண்ணெய் மாத்திரம் எடுத்துக்குவேன் நான். கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்லேயே ஆட்டிக்கிறதுனால. இந்த டைம் நான் போனப்போ அவல் வகைகள் எல்லாமே தீந்துருச்சுங்க. சோள அவல் தீந்துருச்சு, சிகப்பு சோள அவல் எல்லாமே தீந்துருச்சு. பார்லி அவல் ஒரே பாக்கெட் இருந்துச்சு. அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா அவல் ஒரு பாக்கெட் இருந்துச்சு. அப்புறம் மற்றபடி வீட்டில் தயாரிக்கிற வடகம் எல்லாமே நிறைய வச்சுருப்பாங்க. எப்படின்னு தெரியல, நிறைய எப்போவுமே வச்சுருக்குறாங்க. நல்லா விற்பனையாகும் போல். ஆனால் நான் இதெல்லாம் வாங்குறதே இல்லை. இங்கே கொம்பு தேன் கூட வச்சுருந்தாங்க. தேன் எப்போவுமே எனக்கு அப்பா தான் வாங்கிட்டு வந்து தருவாங்க. அப்போ வந்து தேன் பண்ணையிலேருந்து ரெகுலராக எங்களுக்கு எல்லாத்துக்குமே வாங்கிட்டு வந்து தர்றதுனால நான் வேறு எங்கேயுமே தேன் வாங்குறதே இல்லைங்க. இந்த பார்லி அவல் மட்டும்தான் இருந்துச்சுங்க. சரி, ஏற்கனவே வாங்கின அவல் இருக்குது அப்படின்ட்டு நான் அவல் வாங்கலை. இலந்த வடை எல்லாத்துக்கும் பிடிச்சது. இதுவும் எப்போ ஒரு பேக்கெட் எடுத்துக்குவோம். இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணியும் பொருட்களை வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். உங்களுக்கும் வேணுன்னா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இல்லை உங்கள் ஊர்லேயே இயற்கை அங்காடிகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். இந்த தடவை நான் வாங்கினதுலேயே இந்த ராகி சேமியா மட்டும்தான் புதுசாக அங்கே வந்துருந்துச்சு. சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். மற்றது எல்லாமே நான் எப்போவுமே ரெகுலராக வாங்குகிற பொருட்கள் தான்.
இன்றைக்கி ஒரு சிம்பிளான காலை உணவு தாங்க. இதுக்கு வந்து வெள்ளை சுண்டல். வெள்ளை சுண்டல்லையே 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று சின்னதாக சன்னமாக இருக்கும், இன்னொன்று கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த பெருசு தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போது நைட்டே ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்து சுண்டல் எடுத்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். 2 மூடி தேங்காய் துருவி எடுத்துகிட்டு தண்ணி ஒரு டம்ளர் விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெகுலராக வெறும் தேங்காய் பாலே எடுத்துக்குவேன். ஆனால் வீட்டில் அந்த மாதிரி யாருமே எடுக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்றா கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆப்பிள் தான். தேங்காய் பால் எடுத்துகிட்டு நமக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் நாட்டு சக்கரை கலந்துக்கலாம். சக்கரை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ஆப்பிள் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. முதல்லயே தேங்காய் பால் விட்டோம் அப்படின்னா ஆப்பிள் வந்து நல்லா அரைப்படாது. முதல்லயே நல்லா வெறும் ஆப்பிளை மட்டும் போட்டு நல்லா அடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு அரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தேங்காய் பால் அதில் வடித்து விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ஃபுல்லாக சேர்த்துட்டு ஒரு 2 சுற்று வச்சு எடுத்தால் போதும். ஆப்பிள் ஜூஸ் சூப்பராக தயாராகிரும். காலையில் நேரம் இது குடித்தாலே போதும், 1 மணி நேரம் அளவுக்கு பசி எடுக்காமல் இருக்கும். ஆப்பிள் ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே சுண்டலும் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. சரி ஜூஸை குடிச்சிட்டே அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஜூஸ் கொடுத்துட்டு நம்மளும் குடிச்சாச்சு. ஆப்பிள் ஜூஸ் உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்கும், அதுவும் தேங்காய் பால் சேர்த்து எடுக்கும்போது. சரி நீங்கள் வேணால் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டல் வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் சூடு ஆறுறதுக்கு அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் கொஞ்சம் குறைவாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது இனிப்பு சுண்டல் செய்கிறதுக்கு அப்படிங்கிறதுனால இந்த வேக வச்ச சுண்டலில் பாதி எடுத்துகிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சும்மா 2 சுற்று விட்டாலே போதும், மாவு மாதிரி ஆயிரும். கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுட்டு, கடுகு மட்டும் போட்டால் போதுங்க, உளுந்து பருப்பெல்லாம் எதுவும் தேவையில்லை. பச்சை மிளகா மட்டும் சேர்த்துனா போதும். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை பச்சை மிளகாய் இது மட்டும் நல்லா வதக்கிட்டால் போதும். மிளகாயும் கருவேப்பிலையும் வதங்கின உடனே சுண்டலை சேர்த்துட்டு கொதிக்க வச்ச சர்க்கரை பாகையும் சேர்த்துக்கலாம். நம்ம கரும்பு சர்க்கரை அதாவது நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா மண்டை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். உடச்சி அதே மாதிரி பாகு காய்ச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடிச்சு வச்சுருக்கிற சுண்டலையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் துருவலும் கொத்தமல்லி இலையும் தூவிட்டால் போதுங்க. தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியில் கொத்தமல்லி இலை தூவினா போதும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் சின்ன வயசில் இந்த சுண்டல் தான் கொடுத்து விடுவேன். அது அந்தளவுக்கு அவங்களுக்கு பிடிக்கும் வீட்டில். ஸோ எல்லாத்துக்குமே இந்த இனிப்பு சுண்டல் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். நம்ம ஆயுத பூஜைக்கெல்லாம் செய்யும்போதும் கூட இதை தான் ஸ்பெஷலாக கேட்பாங்க, இனிப்பு சுண்டல் செய்ய சொல்லி. ஆனால் இந்த வெள்ளை சுண்டலில் தான் அது நல்லாயிருக்கும். சுண்டல் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி இனிப்பு சுண்டல் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சுண்டல் அப்படின்னாலே பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் ஸ்கூலுக்கு நான் வந்து இந்த மாதிரி கொடுத்து விட்டு பழக்கினேன். அவங்களுக்கு இது ரொம்ப இப்போ வரைக்கும் பிடிச்சிருக்கு. எப்போவுமே கேட்குறது இனிப்பு சுண்டல் பண்ண சொல்லி தான். நான் தான் இது வேண்டாம் அப்படின்ட்டு கருப்பு சுண்டல் செஞ்சு கொடுத்துருவேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்க வீட்டுக்கு வரும்போது நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் வேணால் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இன்னும் ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. சிகப்பு சோள அவல் ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் தண்ணியை வடித்து வச்சுட்டா போதும். இதுவும் காணியில் வாங்கினது தான். ஸோ சிறுதானியங்களை எப்படியாவது ஒரு முறை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிறுதானிய அவலையும் வாங்கி பயன்படுத்துறது. 5 நிமிஷமாவது நல்லா இந்த அவலை ஊற வச்சா தான் அவல் வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாகும். 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டா போதும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம அப்படியே கடிச்சு சாப்பிட்ற மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். அதனால தான் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு இது நல்லா தண்ணியை வடிச்சுக்கிறது. 2 டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணி வச்சுட்டு அதில் இந்த கருப்பு திராட்சையை போட்டு அதையும் கல்லுப்பு சேர்த்து கொஞ்சம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதில் இது அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். அவல் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் அதில் தொளிச்சு வச்சுருக்கிற மாதுளை முத்துக்கள், தேங்காய் துருவல் ஒரு கப் அளவுக்கு, ஊற வச்சு கழுவி எடுத்த கருப்பு உலர் திராட்சை, இது மட்டும்தான் அதில் மெயின் இன்க்ரீடியன்ஸே. இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதான். இது ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், அல்லது காலை உணவாகவும் எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு கொஞ்சம் உப்பும் மிளகுத்தூளும் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இன்றைக்கி இந்த இனிப்பு சுண்டலும் சோள அவல் அதே மாதிரி ஆப்பிள் ஜூஸ், இது கூட பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் மட்டும் கட் பண்ணி வச்சேன். இவ்வளோ தாங்க இன்றைக்கி காலை உணவு. ரொம்பவே மனசுக்கு நிறைவான ஒரு உணவாக தான் இருந்துச்சு. ஸோ இது பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும்.